Hello friends, welcome to Vaishu with Kavi. நான் வந்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன். அதாவது யூடியூப்பை மட்டுமே நம்பி உள்ளே வராதீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ். ஆனால் ஒருத்தவங்க மட்டும் அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு திரும்ப திரும்ப வந்து தப்பாகவே கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் வந்துட்டு சாரி, நீ கிடையாது, நீங்கள் கிடையாது, நீ வந்துட்டு அடுத்தவங்க, நீ வந்துட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள தேவையில்லாமல் சொல்லி அவங்கள வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாதபடி பண்ணுற, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து டிமோட்டிவேட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு. நான் வந்து அவங்களுக்கு வந்து சொன்னேன், அப்படி இல்லை சிஸ்டர், நான் வந்துட்டு என்ன நடந்துச்சோ அதை தான் சொல்கிறேன், உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியும், அதனால வராதீங்கன்னு சொல்லவே கிடையாது எந்த இடத்துலையும். இது இது தெரிஞ்சிருந்தா உள்ள வாங்க, இந்த இந்த குவாலிட்டி இருந்தா உள்ள வாங்க, இல்லைன்னா மற்றபடி வந்து தேவையில்லாம வந்து மற்ற சேனல் வந்து உயிர் போன மாதிரி யாருமே அந்த டிசிஷன் எடுக்காதீங்கன்னு சொல்லி தான் நான் வந்து பேசியிருக்கேன். கரெக்டாக போய் உள்ளே போய் இன்னொரு வாட்டி பாருங்கன்னு சொன்னேன். அவங்க வந்துட்டு நான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க வந்துட்டு நான் வந்து பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, மூடிக்கிட்டு உன் வேலையை பாரு அப்படின்னாங்க. எனக்கு வந்துட்டு அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் இப்படி எடுத்து போடுவோம் இல்லையா, அதாவது ஸ்க்ரீன்லேயே தெரிய வைப்பாங்க, அது மாதிரியெல்லாம் எனக்கு வந்துட்டு தெரிய வைக்க தெரியாது. ஏன்னா இன்னும் நான் அந்த விஷயத்த கற்றுக்கல, சீக்கிரம் அதை வந்து நான் கற்றுக்கிறேன். அவங்கள வந்துட்டு நான் வந்துட்டு புரிய வைக்க முடியல, அதனால அவங்கள வந்து நான் ஹைட் பண்ணிட்டேன். ஓகேவா? நம்மளை வந்து புரிஞ்சிக்காதவங்க, நம்மளை பற்றி தெரிஞ்சுக்காதவங்கள்ட்ட நம்மளை பற்றி நம்மளை புரிய வைக்க நினைக்கிறதும், நம்மளை பற்றி வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்கிறதும் வந்து டைமும் வேஸ்ட்டு, நம்மளுடைய எனர்ஜியும் வேஸ்ட்டு. அதனால தான் அவங்கள பிளாக் பண்ணிட்டு வந்துட்டேன். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு வந்துட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ வந்து மற்றவங்களுடைய அனுதாபத்தை வந்து சம்பாதிங்க. ஓகேவா? என்ன சொல்றது, ரீசெண்டாக வந்து நான் ஒரு சேனல் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்கள் பையன் திட்டுவான், நீ ஏன் அவங்கள போய் போய் பார்க்குற, நீ பார்க்கறதுனால அவங்களுக்கு காசு போகுது தானே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி, அதாவது இன்னைக்கு வந்து நான் சொல்கிறேன் சரியா, நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நோக்கத்தில் உள்ள வந்துருந்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அவங்க ஃபாலோ பண்ணி மொத்தம் 20,000 சப்ஸ்கிரைபர் தான் வச்சுருக்காங்க. இருந்தாலும் மாதம் வந்து 15,000 வந்து ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே நல்ல விஷயம்தான் இல்லையா? இப்படியும் வந்து பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத ஒருத்தவங்க வந்து கற்றுக் கொடுக்கும் போது தேவைப்படுறவங்க கற்றுக்கலாம் இல்லையா? ஓகே, அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய அனுதாபத்தை சம்பாதிக்கணும். ஓகேவா? வீட்டில் என்ன என்ன நடக்குதோ அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போடணுங்க. வீட்டில் வந்து நீங்கள் சாப்பாடு செய்கிறீங்களா, அதையுமே வீடியோ எடுத்து போடணும். சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை அப்படின்னா அந்த பக்கெட்டை திறந்து காட்டி அதையுமே வீடியோ எடுத்து போடணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு வந்து உடம்பு சரியில்லை, பிள்ளைக்கு மருந்து வாங்க பணம் இல்லை, ஹஸ்பண்ட் வந்து பிள்ளைய பார்த்துக்காம பக்கத்து வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னா அதையுமே வந்து வீடியோ எடுத்து போடணும். தூங்குற புருஷனையுமே வீடியோ எடுத்து போடணும், சரியா? இது எல்லாமே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய அனுதாபத்தை வந்து பெற்றுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் சரியில்லை அப்படின்னா அதையுமே வந்து சேனல் முன்னாடி உட்காந்து என் புருஷன் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான்னு சொல்லி அழுவலாம், அழுது அழுது வீடியோ போடலாம். அப்படி பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா அனுதாபம் சம்பாரிச்சு அதன் மூலியமா வந்து பணம் சம்பாதிக்கலாம். ஏன்னா இதை நான் பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ரீசெண்டாக வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். It's okay. அவங்க வந்து யார் நல்லது சொன்னாலும் எடுத்து சொன்னாலும் கேட்டுக்கிறக்கூடிய கேரக்டர் கிடையாது. அந்த கமெண்டை வச்சே வந்து ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணி திருப்பி திருப்பி வீடியோ போடுவாங்க. கமெண்ட் பண்ணவங்கள வந்து திட்டி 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 வீடியோ போடுவாங்க. ஸோ ஓகே, நமக்கு ஏன் அந்த வேலை இல்லையா, சரி ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ண மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக அவங்களுடைய வீடியோ வந்து ஓட விட்டுட்டு இருக்கேன். It's okay. குடும்பத்தில் நடக்கிற எல்லாத்தையுமே எடுத்து சொல்லுங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை நடக்குதா அதையுமே எடுத்து சொல்லுங்க. நல்லா வந்து வியூஸ் போகும், நல்லா வந்து பணம் சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து எது இல்லை அப்படின்னாலுமே டப்பாவை திறந்து திறந்து காட்டுங்க. இது மூலியமா பார்த்தீங்கன்னா நிறைய அனுதாபத்தை சம்பாதிக்கலாம். இது மூலியமா நல்லா வந்து பணம் சம்பாதிக்கலாம். It's okay. ஒரு விஷயத்தை மட்டும் வந்து புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைன்றது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாம போகும். இன்னைக்கு யூடியூப்ல நான் 10 பேர் நம்ம பக்கம் இருப்பாங்க, இல்லாம போகலாம். ஆனா கடைசி வரைக்கும் கூட இருக்க போறது கட்டின கணவன் மட்டும்தான் கூட இருப்பான். மற்ற யாருமே வந்து கூட இருக்க மாட்டாங்க. அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி தான் சம்பாதிக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட சம்பாத்தியம் வேணுமா? அதையுமே யோசிச்சிருக்கலாம். It's okay. நான் வந்துட்டு இன்னைக்கு வந்து இப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு தான் நான் உங்கள்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். வேணுன்றவங்க ட்ரை பண்ணிக்கலாம், ஓகேவா? ஏன்னா தெரியாதவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த சொல்லி தராங்க, அதை வந்து தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம் இல்லையா? எனக்கு வந்து அது வந்து தேவையே கிடையாது. எனக்கு வந்து அப்படிதான் பணம் வரணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. எனக்கு வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்குதான், பண பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு அது எல்லாத்தையும் சோசியல் மீடியாவில் என்னால் கொண்டு வர முடியாது. ஏன்னா நாளைக்கே அது எங்கள் வீட்டில் சரியாக போயிடும். நாளைக்கே சரியாக போயிடுச்சுன்னா அது நாளான்னைக்கு நாங்கள் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்றத உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள நடக்கிறது கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்தால் நல்லா இருக்கும். வீட்டில் இருக்க பிரச்சனை வீட்லேயே இருந்தால் நல்லா இருக்கும். மற்றபடி இந்த சோசியல் மீடியாவில் எல்லாருமே எதுக்காக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு என்ன சொல்றது, அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உள்ளே வராங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு உள்ளே வரும்போது இது மாதிரி உங்கள் வீட்டில் இந்த சண்டை, இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு தெரியும் போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கு இல்லையா? அதுக்காக தான், அதனால தான் அவங்களால ஏர்ன் பண்ண முடியுது. நானும் அதே இன்ட்ரெஸ்ட்டுக்காக தான் அவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். ஓகே ஓகே, சொல்லணும்னு நினச்சி சொல்லிக்கிட்டேன். இப்படியும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? யூடியூப்ல வந்து இப்படியுமே பணம் சம்பாதிக்க முடியும். அனுதாபத்தின் மூலியமா வந்து பணம் சம்பாதிக்க முடியும். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே ஒரு விஷயம், நாளைக்கு வந்து நான் நெப்போலியன் மகனுடைய கல்யாணத்தை பற்றி பேசலான்னு இருக்கேன். அதை பற்றி பேசலாமா வேண்டாவான்னு சொல்லி இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறவங்க வந்து எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்துட்டு, ஏன்னா ஆஸ் ஏ மதரா, ஆஸ் ஏ ஸ்பெஷல் சைல்டுடைய பேரண்ட்டாக நான் அதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். Be positive friends, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன்.